அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தே முஹம்மதியா. இன்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த சுன்னத்தான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த தூங்கும் முறை. தூக்கத்தின் ஒழுக்கங்கள். ஆரோக்கியத்துக்கு உணவு எப்படி முக்கியமோ அப்படித்தான் தூக்கமும். நிம்மதியான தூக்கம் இல்லை என்றால் நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் எடை அதிகரிப்பு, நீரிழிவு முதல் இதய குறைபாடுகள் வரை அதன் விளைவுகள் அதிகம். இத்தகைய ஆரோக்கியத்தை, இளைப்பாறுதலை அல்லாஹ் தான் கொடுக்கின்றான்.
وجعلنا نومكم سباتا.
மேலும் உங்களுடைய தூக்கத்தை இளைப்பாறுதலாக ஆக்கினோம். அல் குர்ஆன். தூக்கத்தின் நேரம் இரவு. பிரிட்டனைச் சேர்ந்த 4,30,000க்கும் அதிகமானோர் பங்கேற்ற அந்த ஆய்வில் இரவில் தூங்காமல் விழித்திருப்போர் சீக்கிரமாகவே மரணமடைய 10 விழுக்காடு அபாயம் அதிகம் என்று தெரிய வந்துள்ளது. எனவே இரவு என்பதே ஓய்வுக்குதான் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான். மின் விளக்குகளை அணைத்து கதவை பூட்டிக் கொள்ளுதல். American Academy of Sleep Medicine என்ற நிறுவனம் மின்விளக்கை அணைக்காமல் உறங்கினால் ஏற்படும் பாதிப்புகளை குறித்து 20 நபர்களிடம் ஆராய்ச்சி மேற்கொண்டது. இதில் 18 முதல் 40 வயது கொண்ட நல்ல ஆரோக்கியமான நபர்களைக் கொண்டு ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. 3 பகல் 2 இரவு நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் மின்விளக்கு அணைக்காமல் உறங்கும் நபர்களுக்கு இன்சுலின் சரிவர சுரக்காமல் இருப்பதை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்சுலின் சரிவர சுரக்கவில்லை என்றால் அவர்களுக்கு மிக எளிதில் சர்க்கரை நோய் வரும் அபாயம் உள்ளது என தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கும் போது விளக்கை அணைத்துவிட சொல்கிறார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவில் நீங்கள் தூங்கும்போது விளக்குகளை அணைத்து விடுங்கள், கதவுகளை தாழிட்டுக் கொள்ளுங்கள். நூல் புகாரி. விரிப்பு விரித்து படுக்க வேண்டும். உழைத்துக் களைத்து தரையில் படுத்தால் கூட நன்றாக உறக்கம் வரும்தான். ஆனால் வெறும் தரையில் படுக்கக்கூடாது. பாய் அல்லது ஏதாவது ஒரு மெல்லிய விரிப்பையாவது பயன்படுத்த வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், பேரீச்சம் நாரினால் நிரப்பப்பட்ட பதனிடப்பட்ட தோலே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் படுக்கை விரிப்பாக இருந்தது. நூல் புகாரி. விரிப்பை உதற வேண்டும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் படுக்கைக்குச் சென்றால் உங்கள் கீழங்கியின் ஓரத்தால் விரிப்பைத் தட்டிவிடுங்கள். ஏனெனில் அதில் என்ன விஷஜந்து ஒளிந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது. பிறகு பின்வருமாறு பிரார்த்தியுங்கள்.
باسمك ربي وضعت جنبي، وبك أرفعه، إن أمسكت نفسي فارحمها، وإن أرسلتها فاحفظها بما تحفظ به عبادك الصالحين.
பொருள்: என் அதிபதியே, உன் பெயரால் என் விலாவை தரையில் வைத்தேன். உன் உதவியாலேயே மீண்டும் எழுவேன். என் உயிரை நீ கைப்பற்றிக் கொண்டால் அதற்கு நீ கருணை புரிவாயாக. அதை நீ கைப்பற்றாமல் விட்டுவிட்டால் உன் நல்லடியார்களை எதன் மூலம் பாதுகாப்பாயோ அதன் மூலம் என் உயிரையும் காத்திடுவாயாக என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நூல் புகாரி, முஸ்லிம். கண்களுக்கு சுர்மா இடுவது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கும் முன்பு ஒவ்வொரு கண்ணிற்கும் 3 முறை இஸ்மித் என்ற சுர்மா இட்டுக் கொள்வார்கள். அதனால் கண்களுக்கு பார்வை அதிகமாகும், தலைமுடிகள் சீக்கிரம் வளரும் என்றும் கூறுவார்கள். நூல் ஷமாயில். படுக்கையில் தஸ்பீஹ ஓதுதல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பணியாள் ஒருவரை கேட்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். தமது பணிச்சுமை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டார்கள். அப்போது, நம்மிடம் உனக்கு பணியாளர் கிடைக்கப் போவதில்லை. பணியாளர் ஒருவரை விடச் சிறந்த ஒன்றை உனக்கு அறிவிக்கட்டுமா? நீ உனது படுக்கைக்குச் செல்லும்போது 33 முறை என்றும் 33 முறை என்றும் 34 முறை என்றும் சொல் என்று கூறினார்கள்.
سبحان الله. الحمد لله. الله أكبر.
நூல் முஸ்லிம். படுக்கைக்கு செல்லும் போது வேண்டியது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் படுக்கைக்குச் சென்றால்
قل هو الله أحد. قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الناس.
ஆகிய பாதுகாப்புக் கோரும் 112, 113, 114 அத்தியாயங்கள் மூன்றையும் ஓதித் தம் உள்ளங்கைகளில் ஓதி அவற்றால் தம் முகத்தையும் தம் இரண்டு கரங்கள் உடலில் எங்கெல்லாம் படுமோ அந்த இடங்களையும் தடவிக்கொள்வார்கள். அவர்கள் நோயுற்ற போது நான் அவர்களுக்கு அதைச் செய்துவிடும்படி என்னை பணிப்பார்கள். நூல் புகாரி. ஆயத்துல் குர்சியை ஓதுதல். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ரமலானுடைய ஜகாத் பொருளை பாதுகாத்திடும் பொறுப்பை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் ஒப்படைத்தார்கள். அப்போது இரவில் ஒருவன் வந்து அந்த ஜகாத் உணவுப் பொருளை அள்ளலானான். உடனே நான் அவனை பிடித்துக் கொண்டேன். உன்னை அல்லாஹ்வின் தூதரிடம் இழுத்துச் சென்று முறையிடுவேன் என்று கூறினேன். அறிவிப்பாளர் முழு நிகழ்ச்சியையும் விவரமாகச் சொல்கிறார். இறுதியில் அவன், நீங்கள் படுக்கைக்குச் செல்லும்போது ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள். அவ்வாறு ஓதினால் உங்களுடன் பாதுகாவலர் வானவர் ஒருவர் இருந்து கொண்டேயிருப்பார். காலை நேரம் வரும் வரை ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான் என்று என்னிடம் சொன்னான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னபோது, அவன் பொய்யனாயிருந்தும் உங்களிடம் உண்மை பேசியுள்ளான். அவன் ஷைத்தான் தான் என்று கூறினார்கள். நூல் புகாரி. கையை கன்னத்தில் வைத்து படுத்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் படுக்கைக்குச் செல்லும் போது தன்னுடைய கையை தன்னுடைய கன்னத்திற்கு கீழே வைத்து
اللهم باسمك أموت وأحيا.
என்று கூறுவார்கள். பொருள்: அல்லாஹ்வே, உன்னுடைய பெயரைக் கொண்டே நான் மரணிக்கச் செய்கிறேன், உயிர் பெறவும் செய்கிறேன். அறிவிப்பாளர் ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் திர்மிதி. கெட்ட கனவு கண்டால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்ல கனவு அல்லாஹ்விடமிருந்து வருவதாகும், கெட்ட கனவு ஷைத்தானிடமிருந்து வருவதாகும். உங்களில் ஒருவர் தாம் விரும்பாத தீய கனவு ஒன்றைக் கண்டால் அவர் தமது இடப்பக்கத்தில் 3 முறை துப்பட்டும். அதிலிருந்து காக்குமாறு அல்லாஹ்விடம் அவர் பாதுகாப்பு கோரட்டும். இப்படிச் செய்தால் அவருக்கு அது எந்தத் தீங்கும் இழைத்திட இயலாது என்று கூறியதை நான் கேட்டுள்ளேன் என்றார்கள். நூல் முஸ்லிம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த தூங்கும் முறை. இஷா தொழுதுவிட்டு விரைவாக நேரத்திலே தூங்குவது. தூங்கும் முன் ஆடையை மாற்றிக்கொள்வது. 3 முறை படுக்கை விரிப்பை உதறுவது. தூங்கும் முன் உழு செய்து கொள்வது. ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன் சுர்மா இட்டுக் கொள்வது. தூங்கும் முன் சூரத்துல் இக்லாஸ், சூரத்துல் பலக், சூரத்துன் நாஸ் இம்மூன்றையும் ஓதி கைகளில் ஓதி முகம் மற்றும் தலையில் தேய்த்து பிறகு உடல் முழுவதும் தேய்த்துக் கொள்வது. இவ்வாறு 3 முறை செய்வது. தூங்க செல்லும் முன் 33 தடவை,
سبحان الله. الحمد لله.
33 தடவை, 34 தடவை ஓதுவது.
الله أكبر.
சிறிது கூட வெளிச்சமில்லாமல் கடும் இருளில் தூங்கமிலிருப்பது. வலது கையின் உள்ளங்கை மீது வலது கன்னத்தை வைத்து வலதுபுறம் ஒருக்களித்துப் படுப்பது. தூங்கும் முன் ஓதும் துஆவை ஓதிக்கொள்வது.
اللهم باسمك أموت وأحيا.
பின்னரவில் தஹஜ்ஜத் தொழுகைக்காக எழுந்து விடுவது. இந்த முறைகளில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கும் வழக்கம் கொண்டவர்களாக இருந்தார்கள்.